ஸோ இப்படிப்பட்ட ஒரு கேள்விகள்ல நான் கத்துக்கிட்ட பதில் இன்னைக்கு இது என்னோட லைஃப். நான் என்ன முடிவு எடுக்கணும்ன்றதை நான் நிர்ணயிக்கும் போது, என்னை பத்தி அடுத்தவங்க பேசும்போது அதுல காதுல வாங்காம இருந்தா நான் ஜெயிச்சிடலாம். எனக்கான ஒரு விஷயம், நான் என்ன எடுக்கணும்ன்றத கடவுள் எனக்கு தான் கொடுத்திருக்காரு. சோ ஒரு நபர் பாராட்டும் போது அதை எடுத்துக்கணுமா வேணாமா நான் முடிவு பண்ணணும். ஒரு நபர் என்னை இழிவா பேசும்போது எடுத்துக்கணுமா வேணாமா நான் முடிவு பண்ணணும். இன்னைக்கு நான் நான் நான்ற முடிவு தான் என்னை இந்த இடத்துல கொண்டு வந்து உங்க பார்வையில நிக்க வச்சிருக்கு. சோ எனக்கு இந்த சமூகம் கத்துக் கொடுத்த அந்த லேர்னிங், அந்த லேர்னிங்ல இருந்து நான் மாறின விஷயங்கள். சோ இதுதான்ப்பா உலகம், என்னை சுத்தி இப்படிதான் இருக்கும். இதுல இருந்து என்னோட பாஸ்ட்ல இருந்து நான் ஃபியூச்சரை நோக்கி போகணும். ஃபியூச்சரை நோக்கி போகணும்னா நான் என்ன பண்ணணும்ன்ற கேள்வி, நான் என்ன பண்ணணும்ன்ற கேள்வி அடுத்தவங்க கிட்ட கேட்கல, என்கிட்ட நான் கேட்கிறேன். நான் என்ன பண்ணணும்ன்றத நான் முடிவு பண்ணேன். அந்த நேரத்துல தான் எனக்காக கடவுளா வந்தது தான் எங்களோட super star Suren sir. So அவர் வந்து எனக்கு ஒரு பிசினஸ் வாய்ப்பை கொடுத்தாரு. அந்த வாய்ப்பை கொடுக்கும்போது கையில எடுக்கும் போது இருந்த ஆஷா, இன்னைக்கு எடுத்ததுக்கு அப்புறம் இவ்வளோ பேர் மத்தியில நிக்கிற ஆஷா. சோ இன்னைக்கு அந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்கும் போது நான் யாரையுமே கேட்கலங்க. கட்டின புருஷன் ஏத்தாப்புல உட்காந்துருக்காரு, அவர்கிட்ட போய் கேட்கல. இது என்னோட வாழ்க்கை, என்னோட வாய்ப்பு, நான் எடுக்கணும்னு நினைச்சேன். அதை எடுத்ததோட வெளிப்பாடு ஒரு இடத்துல என்னோட பாஸ்ட மாத்திட்டு, என்னோட பாஸ்ட நான் பட்ட கஷ்டங்களை மாத்திட்டு ஃபியூச்சருக்கு நான் எஸ்கேப் ஆகணும், ஃபியூச்சருக்கு நான் ஏகிறி குதிக்கணும். அப்போ இந்த இடத்துல நான் என்ன நம்புறது மட்டும் இல்லாம எனக்கு வழி துணையா ஒருத்தர் வந்தார் இல்லையா, அவரை நம்பி அவர் சொன்ன வார்த்தைகளை மட்டும் தான் கேட்டேன். அதுக்கு நான் இம்பார்ட்டன்ட் கொடுத்தேன். ஸோ அந்த கொடுத்த ஒரு இம்பார்ட்டன்ட் என்னோட வளர்ச்சியை அதிகரிக்க ஆரம்பிச்சது. ஸோ அதை அதிகரிக்க ஆரம்பிக்கும் போது என்ன நடந்ததுன்னா, என்னோட ஃபோக்கஸ், அந்த இடத்துல நான் எந்த விஷயத்துக்கு ஃபோக்கஸ் பண்றேன் அப்படின்றது தான் இந்த பிசினஸோட மெயின் மேட்டர். ஸோ நான் எதுக்காக இது உள்ள வந்தேன்? இது உள்ள வரும்போது 35 லட்சம் கடன், அந்த கடனோட தான் இது உள்ள நாங்க வந்தோம். ஆனா இதே காலகட்டத்துல நிறைய பேர் கமிட்மெண்ட் இருக்கு அப்படின்ற காரணத்துக்காகவே இதுக்குள்ள வர்றதுக்கு யோசிப்பாங்க. நான் இன்னைக்கு பெருமையா சொல்றேன், கமிட்மெண்ட் இருந்ததுனால தான் நான் ஜெயிச்சேன். அந்த 35 லட்சம் கடன் இல்லைன்னா இந்த ஆஷா இங்க இருந்திருக்க மாட்டா. 10ஓட 11, அத்தோட இது ஒண்ணு, அவ்வளவுதான். ஆனா அந்த 35 லட்சம் கடன் இருக்கும்போது எனக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கும் போது நான் யாருன்றத இந்த இடத்துல கூட ப்ரூவ் பண்ண முடியலன்னா நான்லாம் எதுக்குன்னு எனக்கு தோணுச்சு. நான் இருந்து என்ன பயன் எனக்கு தோணுச்சு. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரையும் நான் யாரோட பொண்ணா வாழ்வேன், எங்க அம்மாக்கு நான் பொண்ணா வாழ்வேன். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் என் தம்பிக்கு நான் அக்காவா வாழ்வேன். குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் என் கணவருக்கு நான் ஒய்ஃபா வாழ்வேன். குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் என் குழந்தைக்கு நான் அம்மாவா வாழ்வேன். குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் என் பேர பேத்திங்களுக்கு நான் ஆயாவா பாட்டியா வாழ்வேன். இதுல நான் எங்க வாழ்றேன்? நான் மத்தவங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்துல ஒவ்வொரு கேரக்டரா நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். என்னோட ரியல் கேரக்டர் என்ன? அந்த ஒரு விஷயத்த சொல்றதுதான் ஆக்சஸ் இந்தியா, இந்த ஐகான், எங்களோட சக்சஸ் டீம்.
ஸோ இன்னைக்கு அந்த மாதிரி நான் யார் அப்படின்ற ஒரு விஷயத்தை ப்ரூவ் பண்றதுக்கு என்னோட ஃபோக்கஸ் இந்த இடத்துல இருந்தது. ஸோ நான் யார் இந்த இடத்துல நான் வந்துட்டேன். நான் என்ன ஃபோக்கஸ் பண்ணணும்? என் கடன் அடைக்கணும். நான் என்ன ஃபோக்கஸ் பண்ணணும்? இன்னைக்கு அத்தியாவசிய தேவை கார் வாங்கணும். நான் என்ன ஃபோக்கஸ் பண்ணணும்? இன்னைக்கு லேண்டு முக்கியம் வாங்கணும். நான் என்ன ஃபோக்கஸ் பண்ணணும்? முதல்ல நான் என்ன மாத்தணும். இந்த இடத்துல சும்மா கிடையாதுங்க. வந்தோம் இருந்தோம் போகணும்னு வாழ்றதுக்கு வந்த நான் அப்ப எப்படி இருந்தேன், இப்ப இருக்கும்போது நான் எப்படி இருக்கேன். இன்னைக்கு என் பையனுக்கே என்னை இப்படி பார்த்தா தான் பிடிக்குது, அப்படி பார்க்கும்போது பிடிக்கல. இன்னைக்கு என்னோட வளர்ச்சி நான் எதை ஃபோக்கஸ் பண்றேனோ அதை பொறுத்து தான் இருக்கு. அதை பொறுத்து இருக்கும்போது என்னோட ஃபோக்கஸ் என்னோட டீம்ல என்ன மாதிரி நிறைய நபர்களை உருவாக்கணுன்றதுல இருந்தது. இன்னைக்கு அந்த 35 லட்சனையும் கடனையும் அடைச்சு, அது மட்டும் இல்லாம 10 லட்சத்துக்கு மேல காசு கொடுத்து ரெடி கேஷ் கொடுத்து கார் வாங்கி இன்னைக்கு என் குடும்பத்தை மட்டும் இல்ல, பேர்டனா ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் நம்ம அம்மா அப்பாவே நம்மளுக்கு பேர்டன் தான். ஆனா அந்த இடத்துல என் அம்மா அப்பா குடும்பத்தையும் பார்த்து, என் வீட்டுக்காரோட அம்மா அப்பா குடும்பத்தையும் பார்த்து, இன்னைக்கு என்னோட குடும்பத்தையும் பார்த்து ஒரு லக்ஸரி லைஃப் ஸ்டைல் வாழ்ந்துட்டு இருக்கேன். ஸோ அதுக்காக தான் இன்னைக்கு நான் இந்த இடத்துல கண்டினியூ சீலிங் அடிக்கிற ஒரு விஷயத்த இன்னைக்கு என் டீம்ல இருக்க நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள தான் உங்க எதிர்க்க காமிச்சிட்டு இருக்கேன். இன்னைக்கு நான் ஃபர்ஸ்ட் சொன்ன ஒரு விஷயம், ஆக்சஸோட அடையாளம் ஐகான், ஐகானோட அடையாளம் நீங்க எல்லாருமே, உங்களோட அடையாளம் நான் அப்படின்னும் போது இந்த இடத்துல ஆக்சஸ் இந்தியால என்ன நடக்குது, ஐகான் பண்ணும். ஐகான் டீம்ல என்ன நடக்குது, இங்க இருக்க நம்ம எல்லாருமே பண்ணணும். ஐகான் டீம்ல நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம தணிகவேல் சார் சொல்லும் போது உங்க மனசுல விதைக்க வேண்டிய விஷயம் அது எல்லாமே ஒரு இண்டிவிஜுவல் டீம் வந்து நான் பண்ணுவேன். அதை பண்றவங்களுக்கு தான் இந்த இடம் காத்துட்டு இருக்கு. ஸோ அடுத்து, ஸோ இது எல்லாமே ஒரு நபர் பண்ணணும் அப்படின்னா மிக முக்கியமான ஒரு விஷயம், நமக்கு கிடைக்காத ஒரு விஷயங்க. இன்னைக்கு வீட்டில் கூட சமைச்சிட்டே இருந்தாலும் சாப்பாடு பரிமாறினாலும் சாப்பிட்றவங்க வாயை பார்த்துட்டு இருப்போம், நல்லா இருக்கான்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாங்களான்ட்டு. ஆனா இங்க நீங்க சின்ன ஒரு எட்டு வச்சா கூட, ஒரு சின்ன ஒரு அடி வச்சா கூட, இந்த குழந்தை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தவழும் போது தத்தக்கா பத்தக்கான்னு தவழும் இல்லையா, அந்த தவழ்ற ஒரு விஷயத்த கூட அணுவணுவா ரசிக்கிற அம்மா மாதிரி இந்த இடத்துல நான் பண்ற சக்சஸ் ஒன்னொன்னு ரசிச்ச நபர்கள் தான் உங்களுக்கு நான் காட்ட போறேன். எஸ், என்னோட உலகம், என்னோட உலகம். ஏன்னா இன்னைக்கு நம்மளை பாராட்டுறதுக்கு யாரோ ஒருத்தர் தான் வரணும், உண்மைதான். அந்த யாரோ ஒருத்தர் நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களா இருந்தா உங்க எல்லாரோட வாழ்க்கையும் இது மாதிரி தலைகீழா மாறும். அப்படி என்ன நல்லா இருக்கணும்னு நினைச்ச உலகம் தான் இந்த உலகம். ஸோ எங்களோட super star Suren sir, so அவரோட அன்றைய போட்டோ நீங்க பாக்குறீங்க. இன்னைக்கு நான் சொல்லவே வேணாம், எங்களோட ஹீரோ, இங்க இருக்க சக்சஸ் டீமோட ஹீரோ, இன்னைக்கு நிறைய பேருக்கு ரோல் மாடல், இன்னைக்கு நிறைய பேர் இந்த மாதிரி வாழணும்னு சொல்லி ஆசையை விதைச்சிட்டு இருக்க ஒரு நபர். இன்னைக்கு என்னென்னலாம் சக்சஸ் வேணுமோ அந்த சக்சஸ்க்கு ஒரே வேர்டு தான், சுரேன் சார், அவ்வளவுதான். இன்னைக்கு இந்த மாதிரி சக்சஸ்லாம் அச்சீவ் பண்ண முடியுமானா அவர்கிட்ட வந்து கேளுங்க, அச்சீவ் பண்ணிட்டு இருப்பார் அவரு. அந்த மாதிரி ஒரு நபர். ஸோ அடுத்து பாத்தீங்கன்னா எங்களோட பர்வீன் பாபி மேம். ஸோ உண்மையாவே சொல்லணும் அப்படின்னா இவங்க எல்லாம் பார்த்து வியந்த ஒரு நபர் தான் இந்த இடத்துல இங்கே நின்று உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். ஸோ அந்த மாதிரி மிகப்பெரிய அளவுக்கு எல்லாருக்குமே ரோல் மாடலா மாறின ஒரு நபர். ஒரு லேடியால கிரெடிட் கார்டு கொடுத்து கார் வாங்க முடியுமா? தோ இருக்காங்க.
ஸோ லேண்ட் வாங்க முடியுமா? இன்னைக்கு ரெசார்ட் பூமி பூஜை போட போறாங்க. ஸோ வீடு கட்ட முடியுமா? லேண்ட் வாங்க முடியுமா? இன்னைக்கு எல்லாருக்குமே மிகப்பெரிய அளவுக்கு ஒரு சாம்ராஜ்யத்தை கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க எங்களோட பர்வீன் பாபி மேம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா லாஸ்டா வரேன். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா அதுக்கும் லாஸ்டா வரேன். அடுத்து பார்த்தீங்கன்னா எங்களோட வேதா மேம். ஸோ உண்மையாகவே இந்த இடத்துல வாழ்ந்தோம் இருக்கோம் போய் சேரணுன்றதை தாண்டி வாழ்ந்த இடத்துல நான் இன்னும் வாழ்ந்து காட்டுவேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை ப்ரூவ் பண்ணி தான் ஆசைப்பட்ட இடத்துல லேண்டை வாங்கி அங்கேயே வீடு கட்டி இன்னைக்கும் அந்த இடத்துல ராணி மகாராணி மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்காங்க எங்களோட வேதா மேம். ஸோ இன்னைக்கு அவங்க நினைச்ச ஒவ்வொரு விஷயத்தையும் சாதிச்சிருக்காங்க. பெண்கள் நினைச்சா சாதிக்கலான்றதுக்கு ஒரு முழு உதாரணமா உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட லைஃப் ஸ்டைல். ஸோ அதுக்கப்புறம் எங்களோட செல்வா சார். ஸோ உண்மையாவே ஒரு குட்டி வயசுல ஒரு ஊரையே கட்டி காத்துட்டு இருக்காருன்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி திருச்சியோட தலைவரா இன்னைக்கு எங்க செல்வா சார் இருக்காரு. ஸோ சின்ன வயசுல வீடு கட்ட முடியுமா? முடியும். கார் வாங்க முடியுமா? முடியும். இன்னைக்கு எல்லாத்துக்கும் உதாரணமா எங்களோட செல்வா சார் இருந்துட்டு இருக்காரு. ஸோ அடுத்து டேவிட் சார். கத்துறீங்க, இதை ஸ்கிப் பண்ணிடுங்க. எனக்கு கூட இந்த சவுண்ட் வரல, இதை ஸ்கிப் பண்ணிடலாம். Okay, super. So இந்த இடத்துல ஒரு எம்ப்ளாயி, நிறைய பேர் பிஸ்னஸ் எடுக்கும்போது நான் பார்ட் டைம்ல தான் பண்ணுவேன். நீங்க பார்ட் டைம்ல பண்ணுங்க, பார்ட் இல்லாத டைம்ல பண்ணுங்க, 2 மணி நேரம் ஒழுங்கா கொடுத்தா கூட ஜெயிக்க முடியுன்றதை காமிச்ச ஒரு நபர் தான் எங்களோட டேவிட் சார். ஸோ உண்மையாவே அவரோட உழைப்புக்கு கிடைச்ச மிகப்பெரிய அங்கீகாரம் இந்த இடத்துல அவருக்கு காத்துட்டு இருந்தது. ஸோ அந்த அங்கீகாரத்தை தனக்குரியதா மாத்திக்கிட்டாரு. வேலையை முழுசா தூக்கி போட்டாரு. இன்னைக்கு முழுசா ஆக்சஸ்ல தான் யாருன்றதை ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காரு. இங்க வந்தோடனே அவரே அவருக்கு பேர் வச்சுக்கினாரா, எல்லாரும் வச்சாங்கன்னு தெரியல. ஸோ எங்களோட டேவிட் சாரோட வளர்ச்சி. ஸோ அடுத்து சார். ஸோ இந்த இடத்துல என்னோட உலகம் சொன்னேன் இல்லையா, இவங்க கூட நான் நின்னதுனாலதான் நான் இந்த இடத்துல நிக்கிறேன்றதை நான் பெருமையா சொல்லிப்பேன். ஏன்னா இவங்க எல்லாருமே அனுபவம் மிக்க ஒரு நபர்கள். ஆனா இன்னைக்கு இந்த அனுபவம் மிக்க நபர்கள் என்ன இந்த இடத்துல ஏத்தி விட்டுட்டு அவங்க எல்லாருமே கீழே உட்கார்ந்துட்டு இருக்காங்க. சோ இன்னைக்கு அவங்களோட போட்டி போட்டதுதான் இந்த இடத்துல நான் நிக்கிறதுக்கு காரணம். லைஃப் ஸ்டைல் சும்மாலாம் மாறாது. நானே போய் நானே லைஃபை மாத்திக்கிறேன்னா மாத்த முடியாது. எது தாப்ல யாருன்னா ஒருத்தர் நிக்கணும், அவங்க லைஃப் மாறணும், அதை பார்க்கணும், பார்த்து அதை விட அதிகமா மாறணுன்றதை நினைக்கணும். இன்னைக்கு நினைச்சா நான் இங்க இடத்துல நிக்கிறேன், நான் இங்க இடத்துல நிக்கிறேன்னா அது அவங்க கொடுத்த காரணம் தான். இந்த இடத்துல என்னோட ஃபேமிலிக்கு நான் மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். ஸோ அடுத்து சார். ஸோ இதுதான் நான் இன்னைக்கு நான் மாறுறேன் அப்படின்னா உண்மையாவே பல பேரை மாத்தாம இந்த இடத்துக்கு மாற முடியாது. நான் மாத்துறவங்களா யார் அப்படின்னா எருமை மாட்டு மேல ஊர்வலம் போனவங்க. இன்னைக்கு ஏரோப்ளேன்ல போற அளவுக்கு மாறிட்டேன், மாத்திருக்கேன். இன்னைக்கு ஒரு வாரம் என்னங்க, ஒரு 2-3 மாசம் எடுத்து கூட 60,000 ரூபாய் பார்த்தது இல்லை. இன்னைக்கு வாரம் வாரம் 60,000 ரூபாய் எடுக்கிற அளவுக்கு மாத்திருக்கேன்.
இன்னைக்கு ஐகான் என்ன பண்ணுதோ, சக்சஸ் டீம் என்ன பண்ணுதோ அதை பண்ணணும் பண்ணணும் பண்ணணும்னு சொல்லி அவங்க 1000 பேரை வச்சு மீட்டிங் பண்றாங்களா சக்சஸ் டீம், நான் அட்லீஸ்ட் ஒரு 700 பேரை வச்சு அதை மீட்டிங் பண்ணணும்னு சொல்லிட்டு என் டீமோட நான் மாத்திருக்கேன். இதுதாங்க லைஃப் ஸ்டைல். இன்னைக்கு இந்த இடத்துல ஒரு 10th படிச்ச ஒரு நபர், ஒரு எம்ப்ளாயி நபர், அவரால் ஒரு ரெடி கேஷ் கொடுத்து கார் வாங்க முடியுமா? வாங்கியிருக்கேன், மாத்திருக்கேன். இன்னைக்கு கடனை அடைக்க முடியுமா? வாங்கியிருக்கேன், மாத்திருக்கேன். அது எல்லாமே இந்த இடத்துல எங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷம். ஆக்சஸ் இந்தியா ஐகான் எங்களோட சக்சஸ் டீம்ன்றதை சொல்லிக்கிறேன். ஸோ என்னோட வளர்ச்சி 2019, 2021, 2024, இன்று, இன்னைக்கு. ஸோ இதுதான் என்னோட வளர்ச்சி. ஸோ அடுத்து இப்போ நம்ம மிக முக்கியமான நபர்களை பார்க்க போறோம். ஸோ என்னோட வளர்ச்சியை காமிச்சிட்டேன். ஸோ இது எல்லாத்துக்குமே உண்மையாவே இந்த இடத்துல நான் சுரேன் சாருக்கு thanks சொல்லணும். ஏன்னா அப்ளைன்னா யாருன்னா ஏணி தான். அப்ளைன்றவங்க ஏணி தான். ஏறிட்டு அந்த ஏணியை விட்டா அடுத்தவங்க ஏறி வருவாங்க. ஏறிட்டு ஏணி எட்டி வச்சோன்னு வச்சுக்கோங்க, யாரும் வர மாட்டாங்க. ஆனா இதுல பாதிக்கப்பட போறது யாரு? நம்ம டீம் தான் கீழே நின்று இருக்கோம். ஆனா இந்த இடத்துல எங்க அப்ளைனை நாங்க ஏணி போல ஏறி வந்தோம். அந்த ஏணி அப்படியே வச்சோம். இன்னைக்கு எங்க டீம் ஏறி வந்துட்டு இருக்கு. நாங்க இன்கம் வாங்குறது நேரா வாங்கிட்டு இருக்கு. இன்னைக்கு லக்ஸரி லைஃப் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அதே ஏணியை நான் தட்டி விட்டு இருந்தேன் அப்படின்னா இன்னைக்கு என் டீம்ல இருந்து ஒரு புள்ள இந்த இடத்துக்கு வந்திருக்காது. ஸோ இந்த இடத்துல நானும் நின்று பேசியிருக்க முடியாது. ஸோ அப்ளைன் ஏணி தயவு செஞ்சு மீட்டிங் முடிச்சுட்டு அவங்க அப்ளைனுக்கு thanks சொல்லணும். அடுத்து இப்போதான் நம்ம ரொம்ப முக்கியமான நபர்களை பார்க்க போறோம். ஸோ இவங்களாம் யார் தெரியுதா? யாருன்னு தெரியுதா? தெரியலையா? யாருன்னு தெரியுதா? இவங்கெல்லாம் அந்த போட்டோல இருக்கவங்க யார் தெரியுதா? தெரிஞ்சவங்க கை தூக்குங்க, தெரியாதவங்க உத்து பாருங்க. யாருன்னு தெரியுதா? தெரியும். Okay, second photo, third photo தெரியுதுங்களா? ஸோ நம்மளோட வாழும் தெய்வம் தான் இவங்க எல்லாருமே. இன்னைக்கு இவங்க இப்படி இருந்த இவங்க இப்படி இருக்கும் போதே இவங்க கனவு இவ்வளோ பேரை இந்த இடத்துல உட்கார வைக்கிறது தான், இவ்வளோ பேரை இந்த ஸ்டேஜ்ல நிக்க வைக்கிறது தான். இன்னைக்கு இவங்களோட கனவு இன்னைக்கு நிஜமா இருக்கு அப்படின்னா நாளைக்கு இவங்க மூலியமா இவங்க அடையாளத்துல இருந்து வந்த நம்மளோட கனவை இதே மாதிரி உருவாக்குறதுக்கு இவங்க சொல்ற வார்த்தைக்கு செவி கொடுத்தா மட்டும் போதும். இன்னைக்கு என்னோட வார்த்தைக்கு செவி கொடுத்தவங்க எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றிகள். Thank you, thank you so much.
Thank you madam, thank you very much for wonderful speech. Good, appreciate. ஒரு பெரிய கரகோஷம் கொடுக்கலாம் மேடத்துக்கு.